மாணவி ஸ்ரீமதி மரண வழக்கு விசாரணை வரும் மே 14ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. அன்றைய தினம் கன்னியாமூர் பள்ளி தாளாளர், செயலாளர், முதல்வர் உள்ளிட்ட மூவரும் நேரில் ஆஜராக kallakurichi நீதிமன்றம் உத்தரவு. kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கன்னியாமூர் சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மரண வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் பள்ளி ஆசிரியர்கள் கீர்த்தனா, ஹரிப்பிரியா ஆகியோரை வழக்கிலிருந்து நீக்கம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவி ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அளித்த மனுவின் அடிப்படையில் kallakurichi தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் முதல் முறையாக கடந்த 16ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது செல்வி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாப்பா மோகன் வழக்கிலிருந்து நீக்கப்பட்ட இரு ஆசிரியர்களையும் மீண்டும் சேர்க்க வேண்டும், வழக்கிற்கு தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும் என வாதிட்டார். அப்பொழுது ஆஜராகிய வழக்கறிஞர் தேவச்சந்திரன் மனுவிற்கு பதிலாக கால அவகாசம் கோரியதை தொடர்ந்து வழக்கு விசாரணை இன்றைய தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஸ்ரீராம் அப்பொழுது உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை இரண்டாவது முறையாக kallakurichi தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கு விசாரணையை வரும் மே 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஸ்ரீராம் உத்தரவிட்டார். மேலும் அன்றைய தினம் சம்பந்தப்பட்ட கன்னியாமூர் பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, முதல்வர் சிவசங்கரன் ஆகிய மூவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். இன்றைய விசாரணைக்கு மனுதாரர் செல்வி மற்றும் தரப்பு வழக்கறிஞரான பாப்பா மோகனிடம் பணிபுரியும் வழக்கறிஞர் மோகன் ஆகியோர் வந்திருந்தனர்.